This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, mobile-based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. எனக்கு வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெற்றி பாதையெல்லாம் நம்ம வந்து பயணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு சில சிம்பிள் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதுதான் நான் வந்து உங்ககிட்ட share பண்ணிக்கிறேன். என்னென்னங்கிறத வாங்க தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? நம்முடைய ஆழ் மனதில் உருவாகி மேலும் மேலும் சேர்ந்து தேங்கும் எண்ணங்களே வந்து நம்மளுக்கு செயல்களாக மாறி நம்மளை பழக்கங்களாக வரும், சரிங்களா? அந்த பழக்கங்கள் உருவாக்கி விட்டாலே நம்ம வந்து அவற்றை வந்து உடைப்பதோ மாற்றுவதோ மிக கடினமாகவே இருக்கும். இதனால் வந்து நமது சூழ்நிலைகளும் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து சூழலை மாற்ற பழக்கங்களை மாற்ற வேண்டும். நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளால செயலை செய்ய முடியும், சரிங்களா? நம்ம எண்ணங்கள் பொறுத்து தான் நம்ம செயல்கள் அமையும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுதான் உண்மை, சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து முதல்ல நம்ம எண்ணங்களை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா தான் பழக்கங்களில் நம்ம அன்றாட வாழ்க்கையில் கொண்டு வர முடியும். கொண்டு வர முடிஞ்சால் தான் நம்மளால் வந்து அந்த வெற்றியை நோக்கி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும் என்பதை வந்து நீங்கள் முதல்ல தெளிவாக உணர வேணும், சரிங்களா? உதாரணமாக உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான வேலை வேணும், எந்த மாதிரியான வீட்டில் வந்து நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தான் முடிவு பண்ணணும், சரிங்களா? நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நம்ம அதை கொண்டு போகணும், சரிங்களா? நம்மளே வந்து அதில் கான்ஃபிடென்ட்டாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து அதை இது பண்ண முடியாது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விரும்பியதை அடைய எடுக்கும் முயற்சிகளை வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு பட்டியலிட்டு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம விரும்பியதை நம்மளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். கோல் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்காக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியாது. அதை நோக்கி ஓடணும் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் சோம்பேறி, சரிங்களா, அந்த மாதிரி என்னால் செய்ய முடியாது அப்படின்னு முதல்ல வந்து நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதை முதல்ல தூக்கி போட்டுறணும், சரிங்களா? இல்லை நான் கண்டிப்பாக சுறுசுறுப்பானவன் தான், என்னால் இதெல்லாம் செய்ய முடியும், இது என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து அதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து நம்ம எண்ணத்தை வந்து நம்ம மனதில் வந்து ஆழ் மனதில் கொடுத்தோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு புதிய எண்ணத்தை செயலாக்கி பழக்கமாகவே மாற்றணும், சரிங்களா? ஒரு புதுசாக புதுசாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நடைமுறையில் கொண்டு வரணும். எப்போதெல்லாம் நம்மளால் முடியுமோ அப்போ வந்து அதெல்லாம் வந்து கொஞ்சம் நடைமுறைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நிலைத்தன்மையுடனும் உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் அந்த பழக்கத்தை நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து அதுலேருந்து நம்மளுக்கு வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தற்போதைய நிலைமை மாற நான் விடாப்புடியுடன் நான் முயல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா. இப்போ வந்து என்னால் வந்து இது முடியல அது முடியல நம்ம யோசனை பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, சரிங்களா. இந்த இதிலிருந்து நம்ம மேல் மேலும் போகிறக்கு என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் லெவல் என்ன, நெக்ஸ்ட் டார்கெட் என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய லட்சியங்களையும் ஆசைகளையும் பகிர்ந்து கொள்ள அதற்கேற்ப நட்புகளை தேர்ந்தெடுக்கணும் ஃபஸ்ட்டு, சரிங்களா. எப்போதும் எதிர்மறையாக பேசுபவர்களிடம் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் வந்து விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா. இது ஆகாது, இது நடக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களோட நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கும் நடக்காது. ஏன்னா நம்ம மனசில் வந்து நம்மளே நினச்சிக்குவோம் நடக்காது நடக்காது அப்படிங்கும்போது கண்டிப்பாக நடக்காது. ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் நம்ம விலக்கி வச்சுட்டு, சரிங்களா, நல்ல முறையாக பழகிறவங்களோ, சரிங்களா, நம்மளால் முடியும்னு நினைக்கிறவங்க கூட நம்ம பழகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எதுவுமே வந்து ஜெயிக்க முடியும், எந்த ஆட்சியுமே நம்மளால் வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சிம்பிள் டிப்ஸ் தான், ஓகேங்களா. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு நம்மளுக்கு வரும், சரிங்களா. ஸோ அது வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு வரும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நல்லதே நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதே நடக்கும், சரிங்களா. ஸோ வெற்றி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம யோசனை பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து ஜெயிக்க முடியாது. முயற்சி பண்ணிட்டு முன்னேறிட்டே போனோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்றைக்குமே பார்த்தீங்கன்னா முயற்சிங்கிறது பண்ணிகிட்டே இருக்கணும். முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடியல அப்படின்னா அப்படி விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியாது, சரிங்களா. ஒவ்வொரு டைம் ட்ரை பண்ண ட்ரை பண்ண நம்மளுக்கே முடியாத பட்சத்துக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும், சரிங்களா. நம்மளால் முடியலன்னு நினச்சோன்னா என்றைக்குமே முடியாது, சரிங்களா. இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இந்த வேர்ட்ஸ்லாம் நல்லா இருந்தது, ஸோ அதை நான் உங்ககிட்ட share பண்ணுறேன், ஓகேவா. Thank you.